இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு உங்களுடைய சந்திரன் மீது, அதாவது உங்களுடைய ராசி மீது இந்த சனி ரெண்டரை வருஷம் தான் பாத்தீங்கன்னா ஏழரை சனி அளவிற்கு இவர்களுக்கு தேவையில்லாத ஒரு சின்ன சின்ன ஒரு முயற்சிகளை செஞ்சு அதுல ஒரு சின்ன சின்ன ஒரு ஆஹ் உதவிகளை செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மிதுன ராசி தொழில் ஸ்தானத்துல அந்த கர்மாதிபதியே இருக்கிறதுனால மிக பெரிய அளவுக்கு உங்களுக்கு அந்த தொழில் மூலமாக.
இந்த வருடம் இந்த மாதிரியான அந்த என்பவர்களுக்கு
Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு தமிழ் புத்தாண்டு பலன்கள். ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் ஏப்ரல் பதினான்காம் தேதி அந்த விஸ்வாவச வருடம்ன்ற ஒரு புது வருடம் தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. இந்த தமிழ் புத்தாண்டுல ஒவ்வொரு ராசி என்பர்களும் ஒரு புதுமையான ஒரு வாழ்க்கையையும் எல்லா மாற்றங்களையும் பெற்று இதுவரைக்கும் என்னென்ன தொந்தரவுகள்லாம் இருந்ததோ அந்த தொந்தரவுகளுக்கு எல்லாருக்குமே ஒரு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. இந்த வருடத்துல ஒரு மாற்றமாக வருட கிரகங்களான அந்த நான்கு கிரகங்களும் சனி பெயர்ச்சி ஆகி இந்த வருடம் பிறக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வருடம் பிறந்த ஒரு மாதத்திலேயே அந்த குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சின்ற மாதிரியான வருட கிரகங்களின் முக்கியமான பெயர்ச்சிகள் இருக்கிறதுனால இந்த விசுவாவச வருடம் மிக அருமையான ஒரு வருடமாக இருக்க போது. இந்த வருடம் எல்லோருக்கும் இனிமையான ஒரு நல்ல வாழ்க்கையையும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தையும் கொடுக்கறதுக்கு நம்ம எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து எல்லோருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாம ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் உண்டான பலன்களை பற்றி பார்க்க போறோம். மிதுன ராசி என்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டாகப்பட்ட விசுவாவச வருடம் மிக அருமையான ஒரு காலமாக இருக்க போகுது. ஏன்னா மிதுன ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல கிட்டத்தட்ட ஒரு அஹ் அஷ்டம சனியின் பொழுதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருடங்களுக்கு மேலாக அஷ்டம சனி ரெண்டரை வருஷம் தான் பாத்தீங்கன்னா ஏழரை சனி அளவிற்கு இவர்களுக்கு தேவையில்லாத ஒரு ஆபத்துக்களை பிரச்சனைகள் எல்லாம் கொடுத்திருக்கும். அதுவும் இருந்தா கூட இந்த மிதுன ராசி என்பர்கள் அதை எதுவும் பெரிய அளவுக்கு பொருட்படுத்தாமல் தன்னுடைய வாழ்க்கையை ரொம்பவும் மென்மையாக நடத்தக்கூடியவர்கள். தாங்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு ஆபத்துகள் வந்தாலும் சரி, இந்த மாதிரியாக எந்த விதத்திலையும் அந்த பிரச்சனைகளை பெரிதுபடுத்தாமல் கடன் வாங்கினாலும் அந்த கடனை எப்படியாவது அடைக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு முனைப்போடு இருக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பர்கள். சில சமயம் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு திறமைகள்னால எந்த அளவுக்கும் பிரயோஜனமே கிடையாது. அந்த அளவுக்கு அந்த திறமைகள்னால பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டவர்களும் இந்த மிதுன ராசி என்பர்கள் தான். திறமைகள் இருந்து என்ன மேடம் பிரயோஜனம்? இன்னைக்கு படிக்காதவர்கள் தான் நிறைய வருமானம் சம்பாதிக்கிறாங்க. நான் நிறைய படிச்சிருக்கிறேன், டாக்டர் அளவிற்கு படிச்சிருக்கிறேன். அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய இன்ஜினியரிங் கோர்ஸ் படிச்சிருக்கிறேன், வெளிநாட்டுல போய் படிச்சேன். ஆனாலும் எனக்கு வேலைன்றது பெரிய அளவுக்கு எனக்கு சாத்தியமாக இல்லை. நான் ஏதோ எனக்குன்னு கிடைச்ச வேலையை நான் பார்த்துட்டு இருக்கிறேன். இப்படி அதையும் சமாதானம் செய்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை நடத்துபவர்கள் இந்த மிதுன ராசி என்பர்கள். இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு உங்களுடைய சந்திரன் மீது, அதாவது உங்களுடைய ராசி மீதே இந்த வருடம் ஒரு மாதத்திலேயே, வருடம் ஆரம்பித்த ஒரு மாதத்திலேயே அந்த குரு பகவான் பெயர்ச்சியாகி வர்றார். அதனால ஒரு இடமாற்றம்ன்றது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இடமாற்றம் செஞ்சிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இடமாற்றம் செய்யாம இருக்கும்போது இந்த இடத்துல தேவையில்லாத அவமானங்களை சந்திக்கிறதுக்கு, அடுத்து பாத்தீங்கன்னா அந்த அவமானங்கள் சந்தித்தாலும் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சின்றது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்கும். ஏன்னா உங்களுடைய பத்தாம் இடத்துல அந்த சனி பகவான் இருக்கிறதுனால, அந்த தொழில் ஸ்தானத்துல அந்த கர்மாதிபதியே இருக்கிறதுனால மிக பெரிய அளவுக்கு உங்களுக்கு அந்த தொழில் மூலமாக வருமானம் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அந்த ஆஹ் பத்தாம் இடத்துல இருந்த அந்த சனி பகவான் உங்களுடைய உபஜய ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்படி இருக்கும்போது உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை தரக்கூடிய ஒரு முயற்சிகளாக இருக்கும். இந்த நேரத்துல நீங்க என்னென்னலாம் ஒரு மாற்றங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ இந்த மிதுன ராசி என்பர்கள் அந்த தொழில்ல மிக பெரிய ஒரு வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய ஆஹ் தொழில்ல பாத்தீங்கன்னா ஒரு டெக்னிக்கலி சில டெவலப்மெண்ட பண்ணிக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கூட வேலை பரா பாக்குறவங்ககிட்ட ஒரு நல்ல ஒரு அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கறது, அடுத்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய வருமானத்தை உயர்த்துறது, இந்த மாதிரி எல்லாம் அந்த தொழிலாளர்களுக்கு சில உதவிகளை பண்ணும் போது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் பெருமளவு ஆபத்தை தராது. ஏன்னா ஜென்ம குருன்றது பாத்தீங்கன்னா சில மிதுனராசி என்பர்களுக்கு அவங்களுடைய தசாபுத்திப்படி தேவையில்லாத அவமானங்கள், அசிங்கங்கள், இவங்க செய்யாத தப்புக்கு சில பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். தசாபுத்தி நல்லா இருந்ததுன்னா இந்த சந்திரன் மீது குரு பயணிக்கும் போது எந்த பெரிய அளவுக்கு மாற்றத்தை கொடுக்காது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு. அதனால இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன ஒரு முயற்சிகளை செஞ்சு அதுல ஒரு சின்ன சின்ன ஒரு ஆஹ் உதவிகளை செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு மிக பெரிய அளவுல ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த மிதுன ராசி என்பர்கள் பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க வெளிநாட்டு பயணம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. உங்களுடைய ஃபேமிலிய எடுத்து அழைச்சிட்டு நீங்க வெளிநாடு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள், உங்களுக்கு வெளிநாட்டுல ஒரு வேலை வாய்ப்புகள், இல்ல வெளிநாட்டு சம்பந்தமான சில உயர்வுகள் எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல இந்த பெண்களை நம்பிதான் அந்த குடும்பமே இருக்கும். இந்த தமிழ் புத்தாண்டுல இந்த மிதுன ராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா அந்த பெண்களை நம்பிதான் அந்த குடும்பமே பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கும். ஏன்னா கணவருக்கு திடீர்னு வேலை இழப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. அதனால பெண்கள் தன்னுடைய குடும்பத்தை நல்ல ஒரு நிலைநிறுத்தி நல்ல ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்கு வழி நடத்தி செல்லக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த தமிழ் புத்தாண்டு இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. சொந்தமா தொழில் செய்யணும் அப்படின்னு முயற்சி செய்யக்கூடிய இந்த பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் இந்த வருடத்துல தள்ளி போடுங்க. ஏன்னா கொஞ்சம் கடன் வாங்கி செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால இந்த காலகட்டம் அந்த மாதிரியான முயற்சிகள்லாம் இந்த மிதுன ராசி பெண்கள் எடுக்க வேண்டாம். நீங்க மிதுன ராசி அன்பர்களா இருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த சொந்த தொழில் முயற்சிகள்ல சில தடைகள் இருக்கு. அந்த தடைகளை முழுவதுமா நீங்க அதை தெரிஞ்சுக்கிட்டீங்க, இல்ல அந்த தடைகள் உங்களுக்கு தசாபுத்தி எப்படி இருக்கு, உங்களுடைய சுய ஜாதகப்படி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தாராளமாக இந்த தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்கு. பெண்களாக இருந்தீங்கன்னா தான் கொஞ்சம் அதுல சிக்கல்கள் நிறைய இருக்கு. அதனால பெண்கள் புது முயற்சிகள் எதுவுமே எடுக்க வேண்டாம். ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்கிறத மாத்திரம் செய்யுங்க. தொழில் ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிறீங்க, இல்ல மீடியா துறையில இருக்கிறீங்க, ஒரு நடிகர்களாக இருக்கிறீங்க, ஆர்டிஸ்டா இருக்கிறீங்க, ஒரு சிங்கரா இருக்கிறீங்க, இல்ல ஒரு டான்சரா இருக்கிறீங்கன்னா இவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஆஹ் தமிழ் புத்தாண்டு ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகமா இருக்கும். இந்த அலைச்சல்களுக்காக சோம்பேறித்தனமே படாதீங்க மிதுன ராசி என்பர்கள். சோம்பேறித்தனம் பட்டீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள், வரக்கூடிய வருமானம் அப்படியே தடைபட்டு நிற்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு. இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய வெளிநாட்டு அன்பர்கள் இந்த காலகட்டத்துல ஒரு தன்னுடைய வேலையில ஒரு கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கணும். ஏன்னா வேலையில ஒரு ஆஹ் கேர்லெஸ் இருக்கும். அந்த வேலையினால சில பிரச்சனைகள், அந்த கேர்லெஸ்னால சில பிரச்சனைகளும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களை பாத்தீங்கன்னா வேற இடத்திற்கு மாற்றுவதற்கு உண்டான ஒரு வாய்ப்புகளும் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்கு. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் நாங்க வேற இடத்திற்கு எதையாவது மாற்றம் செஞ்சுக்கலாமா, இப்ப ஜனவரி மாசம் வேலையை விட்டுட்டோம், இல்ல ஏப்ரல் மாசம் வேலையை விட்டுட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வேலை வேற நாட்டிற்கு நாங்க மாற்றம் செஞ்சிருக்கலாமா, இல்ல இந்தியாவுக்கே வந்துடலாமா அப்படின்ற ஒரு குழப்பங்கள்லாம் இருக்கும். கண்டிப்பாக நீங்க வேற நாட்டிற்கு மாற்றம் செய்யலாம். இந்தியாவுக்கு வர்றது பெரிய அளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்காது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு. இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய வயதானவர்களுக்கு, ஏன்னா பத்தாம் இடத்துல சனி வருது, எல்லாருக்குமே இந்த சனி பெயர்ச்சி தான் பெரிய ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. நமக்கு எப்போ இந்த சனி பெயர்ச்சி வந்தாலும் நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஆபத்தை கொடுத்துருமா. ஏன்னா சனின்றது ஆயுள்காரகன். இந்த ஆயுள்காரகன்ற போது எல்லா வயதானவர்களுக்குமே சனி பெயர்ச்சி ஆன உடனே எங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருமா அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இருக்கு. இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அஷ்டமாதிபதி பாக்யாதிபதியாகப்பட்ட அந்த சனி பகவான் உங்களுடைய பத்தாம் இடத்துல வர்றாரு. பத்தாம் இடத்துல வரக்கூடியவர் உங்களுடைய ஏழாம் இடத்தை தான் பாக்குறாரு. அடுத்து உங்களுடைய உபஜயஸ்தானத்தை தான் பார்க்கிறாரு. அடுத்து உங்களுடைய விரயஸ்தானத்தை தான் பாக்குறாரு. அதனால கொஞ்சம் உடல் நலன்ல தேவையான மருத்துவ உதவிகளை இந்த மிதுன ராசி அன்பர்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். மருத்துவ உதவிகளை செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு ஆபத்துகள், பெரிய பெரிய கண்டங்களோ விபத்துகளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடையவே கிடையாது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசா புத்தி இந்த தமிழ் புத்தாண்டுல இந்த வருட கிரகங்களின் கோச்சார நிலவரப்படிதான் வேலை செய்யும். அதனால அதுல என்ன மாற்றம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsAppல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.